முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்துஜெயன்கட்டு பகுதியில் கடந்த ஏழாம் தேதியன்று இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போய் தேடப்பட்டு வந்த நபர் முத்துஜெயன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் குறித்த விவகாரம் தொடர்பில் பொதுமக்களிடம் உடனடியாக வாக்குமூலங்களை பெறுவதுடன் துரித கதியில் விசாரணைகளை மேற்கொண்டு குற்றத்தில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கு எதிராக மிக கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடந்த ஏழாம் தேதி இரவு இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போன நிலையில் தேடப்பட்டு வந்த முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்துஜெயன்கட்டு இடதுகரை ஜீவநகர் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான எதிர்மன்ன சிங்கம் கபில்ராஜ் எனும் குடும்பஸ்தர் முத்துஜெயன்கட்டு குளத்திலிருந்து ஒன்பதாம் தேதி என்று சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறிப்பாக கடந்த ஏழாம் தேதி வியாழக்கிழமை இரவு சடலமாக மீட்கப்பட்ட குறித்த நபர் உள்ளடங்கலாக முத்துஜெயன்கட்டு இடதுகரை ஜீவநகர் பகுதியைச் சேர்ந்த ஐவர் முத்துஜெயன்கட்டு குளத்திற்கு அண்மைய பகுதியில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்றாவது படைப்பிரிவு இராணுவ முகாம் இராணுவத்தினால் தாக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இவ்வாறு இளைஞர்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தை அறிந்து அப்பகுதி மக்கள் குறித்த பகுதிக்கு சென்றபோது ஒரு இளைஞனை இராணுவத்தினர் மிக கொடூரமாக தாக்கிக் கொண்டிருந்ததாக நேரில் பார்வையிட்டு ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இராணுவத்தால் தாக்கப்பட்ட இளைஞனை ஊர் மக்கள் காப்பாற்றச் சென்றபோது அவர்களையும் இராணுவத்தினர் தாக்க முற்பட்டுள்ளதாக மக்களால் தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து ஊர் மக்களுக்கு இராணுவத்தினருக்கும் இடையில் இடம்பெற்ற பலத்த முரண்பாட்டினை அடுத்து இராணுவத்தினர் இளைஞர் ஊர் மக்களிடம் ஒப்படைத்துள்ளனர்.
ஒட்டு சுல்தான் அப்படி ஸ்தம்பிக்கும். நாங்கள் ரோட்டிலேயோ என்னவோ கேம்ப்லயோ இருப்போம். மக்கள் எல்லாம் விளங்குதா? விளங்குதா?
இவ்வாறு இராணுவத்தினரால் தாக்கப்பட்ட குறித்த இளைஞர் முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் இராணுவத்தால் தாக்கப்பட்ட ஒருவர் காணாமல் போயிருந்தார். இவ்வாறு காணாமல் போயிருந்த நபரை ஊர் மக்கள் இணைந்து முத்துஜெயன்கட்டு குளத்தில் தேடியதோடு கடந்த எட்டாம் தேதி அன்று முத்துஜெயன்கட்டு பகுதியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிற்கு முன்பாக ஆர்ப்பாட்டத்திலும் ஈடுபட்டனர். இத்தகைய சூழலிலேயே இராணுவத்தால் தாக்கப்பட்டு காணாமல் போயிருந்த நபர் இன்று காலை முத்துஜெயன்கட்டு குளத்திலிருந்து சடலமாக இனம் காணப்பட்டிருந்தார். குறிப்பாக முத்துஜெயன்கட்டு இடதுகரை ஜீவநகர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு முத்துஜெயன்கட்டு பகுதியில் உள்ள இராணுவத்தினர் குறைந்த விலையில் எரிபொருள் உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வந்ததாகவும், இவ்வாறு இராணுவத்தால் இளைஞருக்கு பொருட்கள் வழங்கப்பட்டு வந்த பின்னணியிலேயே இராணுவத்தால் தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளதோடு இந்த கொலை சம்பவமும் இடம்பெற்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இவ்வாறான சூழலில் சடலம் இனங்காணப்பட்ட குறித்த இடம் குற்றப்பிரதேசமாக அடையாளப்படுத்தப்பட்டு சடலத்தை மீட்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த வகையில் குறித்த இடத்துக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் தானா பிரதீபன் வருகை தந்திருந்தார். இந்நிலையில் நீதவானின் முன்னிலையில் சடலம் குளத்திலிருந்து மீட்கப்பட்டதோடு தடயவியல் போலீசாரால் தடயவியல் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக கிளிநொச்சிக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த இடத்திற்கு வருகை தந்த வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இராணுவத்தின் அடாவடி செயற்பாடுகள் குறித்து நீதிபதியிடம் முறையிட்டிருந்தார். அதேவேளை மக்களாலும் இதன்போது நீதிபதியிடம் முறைப்பாடுகள் செய்யப்பட்டன.
மக்களின் முறைப்பாடுகளை போலீசாரிடம் வாக்குமூலமாக பதிவு செய்யுமாறு நீதிபதியால் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. இத்தகைய சூழலில் இந்த விவகாரம் தொடர்பில் உடனடியாக மக்களிடம் வாக்குமூலங்களை பெறுமாறும் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கு எதிராக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் இதன்போது போலீசாரிடம் வலியுறுத்தியமையும் குறிப்பிடத்தக்கது.
லைட்டாக போய் தூரத்தில் பேசுகிறேன் பேசி அப்போ என்ன பக்கத்து மாமா எங்களுக்கு அடிக்க போகிறான், வாங்க போகணும்னு அவளத்தை கொண்டு அந்த அந்த அதில் விட்டுட்டு தனியாக நீந்தி வந்தேன். நான் நீந்தி வந்தேன் தனியாக தனியாக நீந்தி வந்தேன்.
ஏன் தள்ளி வாங்க நம்ம.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறியத் தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோ தனியார் ஊடகமாகும்.